மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு மத்திய விளையாட்டுக் கழகத்தின் ஒன்பதாவது ஆண்டு நிறைவு நிகழ்வு பெரிய கல்லாறு கலாசார மண்டபத்தில் கல்லாறு மத்திய விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் அகிலன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பொன் செல்வராசா, தமிழர்கள் அறுபத்தைந்து ஆண்டு காலமாக தங்களுடைய அபிலாஷைகளுக்காக போராட்டம் நடத்தியவர்கள் என்பதை மறந்துவிட முடியாது என்றும் சுட்டிக்காட்டியதுடன் நல்லாட்சியில் தமிழர்கள் இழந்தவைகள் அனைத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
முப்பது வருடங்களாக நாங்கள் சோதனை மேல் சோதனை பற்றி நாங்கள் தாழ்த்தப்பட்டோம். கல்விகளை இழந்தோம், பொருளாதாரத்தை இழந்தோம், சொத்துக்களை இழந்தோம், உயிர்களை இழந்தோம். அது செயற்காக செயற்கையாக நடைபெற்றன. இயற்கையாகவே நாங்கள் பலவற்றை இழந்தோம். சூறாவளியிலே பல உயிர்களை இழந்தோம், சுனாமியிலே பல உயிர்களை இழந்தோம். இப்படியாக படிப்படியாக இயற்கையும் செயற்கையும் மாறி மாறி எமது வடக்கு கிழக்கிலே தமிழகத்தை அழித்துக் கொண்டிருந்ததை நாங்கள் கண்டுகளித்தவர்கள் நாங்கள். ஆகவே இன்று ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கின்றது. அந்த காலத்திலேதான் நாங்கள் இழந்தவற்றை மீளப்பெறுகின்றவர்களாக நாம் வாழ வேண்டும். ஏனென்றால் வடக்கு கிழக்கு மக்கள் தான் துன்பப்பட்டவர்கள் என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது.
தமிழ் மக்களின் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்ளும் தற்போதைய ரணில் மைத்திரி தலைமையிலான நல்லாட்சி அரசாங்கம் அதனை எவ்வாறு தீர்க்கப் போகின்றது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பொன் செல்வராசா வலியுறுத்தியுள்ளார்.
அந்த செல்வா காலத்திலே இருந்து சாத்வீக போராட்டத்திலே குதித்தவர்கள் நாங்கள். அதை அடுத்து சாத்வீகம் சரிவராது என்ற காரணத்தினால் ஆயுதம் ஏந்திய எமது இளைஞர்கள் உறவுகளை இழந்தவர்கள் நாங்களாக இருக்கின்றோம், இளைஞர்களை இழந்தவர்களாக இருக்கின்றோம், முள்ளிவாய்க்காலிலே சொந்தங்களை கொடுத்தவர்களாக இருக்கின்றோம். எப்படியான லட்சக்கணக்கான உயிர்களை கொடுத்தவர்களுக்கு ஒரு நியாயம் இந்த ஆட்சியிலே பிறக்காதா? விட்டால் ஓரளவு நாங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம் அரசியலமைப்பை என்று அரசாங்கம் நினைக்கிறது, நாங்களும் நினைக்கிறோம். இந்த நேரத்திலே ஒற்றையாட்சி இருக்க வேண்டும், ஒற்றையாட்சி இல்லாமல் வேறு எதுவும் நடந்துவிட முடியாது என்று தென்பகுதியிலே சிங்களவர்கள் குதிக்கிறார்கள். சுதந்திர கட்சி கூறுகிறது ஒற்றையாட்சி வேண்டும், ஆனால் அதிகார பரவலாக்கல் செய்யலாம் என்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் என்று ஒரு தேசிய அரசாங்கம் என்று கூறினால் அகில தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் சேர்ந்த ஒரு தேசிய அரசாங்கம்.
அதிலே சுதந்திர கட்சி இப்படி சொல்லுகிறது, தென்னகத்து சிங்களவர்கள் ஒற்றையாட்சியை தவிர வேறு எதையும் நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று சொல்கிறார். சமஷ்டி என்ற சொல்லுக்கே இடமில்லை என்று சொல்கிறார். இந்த நிலையில் அரசாங்கம் எதை செய்ய போகின்றது என்று சொல்லவில்லை. எத்தனை பேச்சுவார்த்தை நடத்தினாலும், எத்தனை தடவை பிரதமரை சந்தித்தாலும், எத்தனை தடவை ஜனாதிபதியை சந்தித்தாலும் தமிழர்களுக்கு என்று ஒரு பிரச்சனை இந்த நாட்டிலே இருக்கின்றது என்று கூறுகிறார்கள். அவர்களுக்கு என்ற ஒரு அரசியலமைப்பு செய்தே ஆக வேண்டும் என்று கூறுகிறார்களே தவிர எப்படி செய்ய வேண்டும் என்று இதுவரை அரசாங்கம் கூறவில்லை.